Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டாம இருந்தா தட்டி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணாம இருந்தா ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு போய்க்கலாம். கட்டுநாயக்க விமான நிலையத்துல ரெண்டு பேர் கைதாகிறாங்க. ரெண்டு பேருமே இந்த நாட்டுல ரெசிடென்ஷியல் விசா கொடுக்கப்பட்ட சீன பிரஜைகள். தந்தையும் மகளும் தான் இப்படி கைதாகி இருக்காங்க. தந்தைக்கு நாற்பத்தைந்து வயது, மகளுக்கு இருபத்தோரு வயது அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டு பேருமே இங்க வணிக நடவடிக்கையில பரவலாக எல்லா பிரதேசங்களுக்கும் போய் ஈடுபடுற சீன பிரஜைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க சுங்க அதிகாரிகளால் அப்படின்னு பார்த்தா ஒரு கோடி எழுபத்து நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூறு ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய ரத்தின கற்களை தங்களுடைய உள்ளாடைகளுக்குள்ள மறைச்சிட்டு கொண்டு போகும்போதுதான் ஸ்கேன் இயந்திரத்துல பரிசோதனை செய்யும் போது இவங்க மாட்டி இருக்காங்க. நீண்ட நேரம் மதியம் வரைக்கும் அவங்கள்ட்ட விசாரணை நடக்குது. அதுக்கப்புறமாக தான் எல்லாத்தையும் பறிமுதல் செய்யறாங்க. ஒட்டுமொத்தமாக பறிமுதல் செய்த ரத்தின கற்கள்ல பார்த்தோம்னு சொன்னா சந்திரகாந்தி வகை, கோமேத வகை, அறநூல் வகை, வைரோடி, பச்சை வகை அப்படின்னு சொல்லி அறுநூற்று எண்பத்தி ஒன்பது தசம் ஐந்து கிராம் கொண்ட ரத்தின கற்கள் தான் இருந்திருக்கு. இதனுடைய பெறுமதி தான் ஒரு கோடி எழுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் கிட்டத்தட்ட அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டு பேருக்குமே தலா ஒவ்வொரு லட்சம் ரூபாய் வகையில ரெண்டு லட்சம் அபராதமும் விதியாகி இருக்கு. இவங்க சீனாவுக்கு போறதுக்கான ஆயத்தத்தோட வந்திருக்காங்க. ஏழு முப்பது மணி அளவுல ஷோங்கிங் ஏர்லைன்ஸ் விமானம் ஓ கியூ இருபத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல ஏறுறதுக்கு முன்னாடி தான் இவங்களுடைய உடல் பரிசோதனை நடந்திருக்கு. அந்த டைம்ல தான் ரெண்டு பேருமே கையும் மெய்யுமாக பிடிபட்டிருக்காங்க. தொடர்ச்சியா விசாரணை நடக்குது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.